அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நம்ம தொகாநிலை தொடர்களில் எழுவாய் தொடரை பார்த்துருக்குறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வினைமுற்று தொடர், வினையெச்ச தொடர். இந்த இரண்டு தொடர்களை பார்த்தவுடன் எவ்வாறு கண்டறிவது என்பதை முழுமையான விளக்கத்துடன் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். நம்ம தமிழ்நதி வலையொலி பக்கத்தில் இலக்கணம் தொடர்பாக நிறைய செய்திகளை கூறுகிறோம். அறுபதாயிரம் உறுப்பினர்களுக்கு மேலே இருந்தும் பார்வையாளர்கள் குறைவாகவே பார்க்குறீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த இலக்கண காணொளிகளை எல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் பார்க்குறவங்க கொஞ்சம் விருப்ப குறியீடு, அதாவது லைக் போட்டால் தான் இது நிறைய பேருக்கு இந்த காணொளிகளானது சென்றடையும். உங்களைப் போல எல்லோரும் பயன்படுவதற்காகவாவது நீங்கள் விருப்ப குறியிட்டு உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொண்டால் நான் மேலும் பல இலக்கண பாடங்களை இடுவதற்கு ஊக்கம் தரும் வகையில் இருக்கும். அதனால் இந்த காணொலிகளை எல்லாம் உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் விருப்ப குறியிடுங்கள். முதலில் வினைமுற்று தொடர் என்பதை நாம் அறிந்து கொள்ளும் முன்பாக வினைமுற்று அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு வினைமுற்று என்பது செயல் முடிவடைந்த நிலையை காட்டுவது. இப்போ பாருங்க, பாடினான், இதில் செயல் முடிந்து விட்டது. வரைந்தான், செயல் முடிந்து விட்டது. உண்டன, இது அக்ரிணை, மேலே காட்டிய இரண்டும் உயர்திணையில் செயல் முடிந்திருக்கிறது. உண்டன, பறந்தன, நடந்தன, ஓடியது, இதெல்லாம் அக்ரிணையில் செயல் முடிந்ததை காட்டுவது. அப்போது ஒரு வினைச்சொல் செயல் முடிவடைந்ததை காட்டியிருந்தால் அதை நாம் வினைமுற்று என்று குறிப்பிட வேண்டும். சரி, வினைமுற்று தொடர் அப்படின்னா என்ன? தொடர் என்ற சொல்லுக்கு ஏற்கனவே கடந்த காணொளியில் விளக்கத்தை சொல்லியிருந்தேன். இப்போவும் நான் சொல்கிறேன். தொடர் என்றால் ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது. ஒரு சொல் இருந்தால் அது தொடராகாது. இரண்டு, மூன்று, நான்கு இப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் தந்தால் அதை நாம் தொடர் என்று குறிப்பிடலாம். குறைந்தது இரண்டு சொற்களாவது இருக்க வேண்டும். இங்கே வினைமுற்று தொடர் அப்படின்னா என்னன்னா, ஒரு தொடர் ஒரு வினைமுற்றை கொண்டு தொடங்கினால் அந்த தொடரின் முதல் சொல்லாக ஒரு வினைமுற்று இடம்பெற்றிருந்தால் அதை நாம் வினைமுற்று தொடர் என்று குறிப்பிடலாம்.
இந்த தொடரின் இரண்டாவது சொல் எப்போதுமே ஒரு பெயர் சொல்லாகத்தான் இருக்கும். இந்த திரையில் காட்டக்கூடிய சான்றுகளை பாருங்கள். பாடினாள் கமலி, வரைந்தான் குமரன், உண்டன குதிரைகள். இதில் முதல் சொல்லாக பாடினாள், வரைந்தான், உண்டன என்ற வினைமுற்றுகள் இடம்பெற்றிருக்கிறது. இரண்டாவது சொல்லாக கமலி, குமரன், குதிரைகள் போன்ற பெயர் சொற்கள் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு வினைமுற்று தொடர் என்பது இரண்டு சொற்களாக அமைந்தால் முதற் சொல்லாக ஒரு வினைமுற்றும் இரண்டாவது சொல்லாக ஒரு பெயர் சொல்லும் இருந்தால் அந்த தொடரை பார்த்தவுடன் வினைமுற்று தொடர் என்று குறிப்பிடலாம். அடுத்ததாக வினையெச்சத் தொடர். வினையெச்சத் தொடரை நாம் பார்க்கும் முன்பாக வினையெச்சம் என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எச்சம் என்றால் பொருள் என்ன? எச்சம் என்றால் முடிவடையாத நிலை, அதாவது அந்த சொல்லானது அரைகுறையாக இருக்கிறது, அதுக்கு முழு பொருள் இல்லை. இன்னொரு சொல் வந்து சேர்ந்தால் மட்டும்தான் அந்த சொல் முழுமை பெறும். சான்றுகளை சொல்லும்போது உங்களுக்கு விளங்கும். இப்போ பாருங்க, நடந்தான் என்று சொன்னால் செயல் முடிவடைந்து விட்டது. நடந்தான், சரி, அவ்வளோதான், முடிஞ்சு. நடந்து அடுத்து ஏதோ வரணும், படித்து அடுத்து ஏதோ வேண்டும், வரைந்து ஏதோ ஒரு சொல்லை இது அவாவி நிற்கிறது, வேண்டி நிற்கிறது. இதுபோல நடந்து, படித்து, வரைந்து இப்படி செயல் முடிவடையாத நிலையில் எச்சமாக இருக்கும் வினைச்சொல்லை வினையெச்சம் என்று நாம் குறிப்பிடுகிறோம். அடுத்ததாக வினையெச்ச தொடர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கவிருக்கிறோம். ஏற்கனவே தொடர் என்று சொன்னால் என்னவென்று கூறியிருக்கிறேன். ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது அப்படின்னு. எப்படி வினைமுற்று தொடரில் இரண்டு சொற்கள் இருந்தால் முதல் சொல்லானது வினைமுற்றாக மட்டுமே அமையும், இரண்டாவது சொல் ஒரு பெயர் சொல்லாக அமையும் என்று கூறினேன். நினைவிருக்கிறதா? வினையெச்சத் தொடரில் முதல் சொல் ஒரு வினையெச்சமாக அமையும். திரையை பாருங்க. நடந்து சென்றான், படித்து முடித்தேன், வரைந்து காட்டினேன், பறந்து வந்தது. இந்த சொற்களில், இந்த தொடர்களில் முதல் சொல்லெல்லாம் நடந்து, படித்து, வரைந்து, பறந்து என்று வினையெச்சங்களாக இருப்பதை நீங்கள் பார்க்கலாம்.
இரண்டாவதாக வரக்கூடிய சொல் உறுதியாக ஒரு வினை முற்றாகத்தான் இருக்க வேண்டும். சென்றான், முடித்தேன், காட்டினேன், வந்தது, இதெல்லாம் ஒரு வினைமுற்று. அப்போ ஒரு வினையெச்ச தொடர் முதல் சொல்லாக ஒரு வினையெச்சத்தையும் இரண்டாவது சொல்லாக இன்னொரு வினை முற்றையும் கொண்டு முடிந்தால் அதை நாம் வினையெச்சத் தொடர் என்று குறிப்பிடலாம். இப்போது நான் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு புரிந்திருந்தால் திரையில் காட்டியிருக்கக்கூடிய தொடர்களின் வகைகளை நீங்கள் கருத்துப்பேட்டியில் தெரிவிக்கலாம். பாடின பறவைகள், செய்து பார்த்தேன், மேய்ந்தன மான்கள், கூவின குயில்கள், ஒடிந்து விழுந்தது. இந்த ஐந்து தொடர்களுக்கும் நீங்கள் சரியான விடையை குறிப்பிட்டால் உங்களுக்கு தொகாநிலை தொடரில் வினைமுற்று தொடரும் வினையெச்சத் தொடரும் நன்றாக புரிந்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளலாம். மீண்டும் நாளைக்கு காணொலியில் சந்திப்போமா? நன்றி.